Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, உங்களோட ஃபோனில் ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதில் எதாவது இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னா அது டேரெக்டாக வந்து Pendriveல எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு என்ன தேவை இருக்குன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒயர் கேபிள் தேவை. இதுதான் வந்து ஓடிஜி உள்ள யூஎஸ்பி கேபிள். இதில் வந்து மைக்ரோ யூஎஸ்பி இருக்குது. ஓகே, ஸோ என் ஃபோனில் வந்து இதில் வந்து டைப் சி உள்ளது தான். ஸோ மைக்ரோ யூஎஸ்பி இதில் ஃபிட் ஆகுது. அதனால தான் வந்து எனக்கு இந்த மாதிரி உள்ளது தேவை. இதுதான் வந்து டைப் சி கனெக்டர் உள்ளது. இதில் வந்து நம்ம மைக்ரோ யூஎஸ்பி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வாங்க இது எப்படி செட் பண்ணணும்னு காட்டுறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த டைப் சி இருக்குல்ல கனெக்டர், இதில் வந்து நம்ம பார்க்கணும் எப்படி மைக்ரோ யூஎஸ்பி கனெக்ட் பண்ணணும். இதில் வந்து திருப்பி மாட்டணும். ஸோ இது வந்து இப்படி திருப்பி மாட்டணும். ஓகே, இப்போ மாட்டியாச்சு. இப்போ வந்து ஃபோனுக்கு மாட்டிடலாம். ஸோ ஃபோனில் வந்து டேரெக்டாக மாட்டோம். இப்போ லாஸ்ட்டாக வந்து இந்த Pendrive இருக்குல்ல, இதில் மாற்றிடலாம். டன். ஓகே, இப்போ வந்து நம்ம Pendrive வந்து ஃபோன்லேருந்து கனெக்ட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம செக் பண்ணோம். இப்போ Pendrive வந்து ஃபோனில் காட்டணும்னு. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஃபைல்ஸில் போகணும். மை ஃபைல்ஸில் போயிட்டு கீழே போனோன்னா இப்போ காட்டிடுச்சு யூஎஸ்பி ஸ்டோரேஜ் ஒன். ஓகே, இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ இமேஜில் போயிட்டு இமேஜில் வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ பார்க்கணும். Okay, done. இந்த ஒரு ஃபோட்டோ இருக்குது. இப்போ இந்த ஃபோட்டோ வந்து டேரெக்டாக அழுத்த முடியாது. இது வந்து ஹோல்ட் பண்ணோம். ஹோல்ட் பண்ணோன்னா செலக்ட் ஆப்ஷன் கேட்கும். அதுக்கு கீழே தான் மூவ் இருக்குல்ல, இந்த ஆப்ஷனு, இந்த ஃபோல்டு டைம் மாதிரி, இது கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வெளியில் வந்துட்டு எந்த இதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். ஸோ யூஎஸ்பி ஸ்டோரேஜில் நான் ஸ்டோர் பண்ண போகிறோம். இதில் கிளிக் பண்ணிவிட்டு மூவ் இயர் கொடுத்துருங்க. டன். இப்போ அதே மாதிரி நம்ம வீடியோஸில் பண்ண போகிறோம். ஸோ வீடியோஸில் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எந்த வீடியோஸ் வந்து மூவ் பண்ணணும்னு பார்ப்போம். So let's see, for example I want to move this video. இது வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு இங்கே கிளிக், அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு U S B storage move here, done. And லாஸ்ட்டாக இப்போ வந்து எதாவது இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்டில் போயிட்டு அதில் வந்து எதாவது இம்பார்ட்டன்ட் உள்ளது, உதாரணத்துக்கு இதை எடுத்துக்கோ, இந்த டாக்குமெண்ட்டு இது வந்து இப்போது மூவ் here and வெளியில் வந்து அதுக்கப்புறம் U S B storage move here, done. Okay friends, so ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துறீங்க, ஃபோனில் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து எப்படி Pendriveல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு காட்டிட்டேன். இதுக்கு என்ன தேவைன்னா ஒரே ஒரு கேபிள், ஓஜிடி கேபிள் தேவை. இல்லை வந்து உங்களுக்கு மைக்ரோ யூஎஸ்பி கட் மட்டும் கிடையாது, இல்லை டைப் சி கூட வருது. ஸோ டைப் சி வாங்கிங்க உங்களுக்கு. நான் வந்து மைக்ரோ யூஎஸ்பி வச்சுருக்கேன், அதனால தான் எனக்கு வந்து இந்த கனெக்டர் யூஸ் பண்ண வந்துச்சு, டைப் சி உள்ளது. ஸோ இந்த கனெக்டராக அதை சேர்த்து ஓஜிடி உள்ள டைப் சி இல்லை மைக்ரோ யூஎஸ்பி எது வச்சுருக்கீங்களோ எல்லாத்தையும் வந்து நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்க guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க கைஸ். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.